விவசாயிகள் இணையதள வழியில் விண்ணப்பித்த அன்றே பயிர்க்கடன் வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக ஆட்சி மீது அவதூறுகளை ஆளுநர் RN Ravi பரப்பி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டு நாட்கள் பயணமாக சேலம், தருமபுரி மாவட்டங்களுக்கு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஞாயிற்றுக்கிழமை தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டையில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது விவசாயிகள் இணையதள வழியில் விண்ணப்பித்த அன்றே பயிர்க்கடன் வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார்.
பயிர்க்கடன் வழங்கப்படுகிறது. கோடியூர் பகுதியைச் சேர்ந்த எம் சின்ன முனியப்பன் அவர்களுக்கு பயிர்க்கடன் வழங்கப்படுகிறது.
அதைத் தொடர்ந்து தடங்கம் பகுதியில் வேளாண் துறை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள கண்காட்சியை திறந்து வைத்து பார்வையிட்டார். ஆளில்லாமல் சொட்டு நீர் பாசனம் மேற்கொள்வதற்கான புதிய இயந்திரத்தினை பார்வையிட்டு அதன் செயல்பாடுகளை கேட்டறிந்தார். ஐநூற்று பன்னிரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வைத்த முதலமைச்சர் முன்னூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ஒகேனக்கல் தருமபுரி சாலை நூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் நான்கு வழிச்சாலையாக அமைக்கப்படும் என்றும் தருமபுரியில் ஒருங்கிணைந்த புலி வணிக மையம் அமைக்கப்படும் என்றும் அறிவித்தார். எதிர்க்கட்சிகளை விட மலிவான அரசியலை ஆளுநர் செய்து வருவதாக முதலமைச்சர் சாடினார்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா ஆளுநர் கண்டுபிடிச்சிருக்கிறார். தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறிக்கையின்படி இந்தியாவிலே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கிற மாநிலங்கள்ல பாஜக ஆளுகிற உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேசம் தான் முதலிடத்தில் இருக்கு. அதனால ஆளுநர் அவர்களை நீங்க கம்பு சுத்த வேண்டியது இங்க இல்ல, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தான் இப்ப கம்பு சுத்தணும், தமிழ்நாட்டில் இல்ல. இப்ப அங்க போய் சுத்துங்க. தொடர்ந்து தமிழுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழுடைய உணவுகளுக்கு எதிராக பேசிட்டு வர ஆளுநரை வச்சு தன்னுடைய இழிவான அரசியலை ஒன்றிய பாஜக அரசு செய்து.
நமக்குள் உள்ள மொழிப்பற்று இனப்பற்றை இறுக பிடித்திருக்க ஆளுநர் தமிழ்நாட்டிலேயே இருக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் விருப்பம் தெரிவித்தார்.